தரங்கம்பாடி அருகே உலக புகழ்பெற்ற திருக்கடையூர் ஸ்ரீ அபிராமி உடனாகிய ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர் கோவிலில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் தனது எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஆயுஷ் ஹோமம் செய்து வழிபாடு. திருக்கடையூரில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான உலக புகழ்பெற்ற ஸ்ரீ அபிராமி சமேத ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சுவாமி கால சம்ஹார மூர்த்தியாக எழுந்தருளி யமனை வதம் செய்ததால் அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றாக திகழ்கிறது. கோவிலில் ஆயுள் விருத்தி வேண்டி பல்வேறு ஹோமங்கள் செய்து சுவாமி அம்பாளை வழிபட்டால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் பல்வேறு சிறப்புகளை உடைய இக்கோவிலில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் தனது எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு மனைவிகள் ஜெயந்தி, கற்பகம், மகள், மருமகள்கள், மருமகன், பேரன், பேத்திகள் மற்றும் உறவினர்களுடன் கோவிலுக்கு வந்திருந்தார். அவர்களுக்கு ஆலய நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோவில் நூற்றுக்கால் மண்டபத்தில் நீண்ட ஆயுள் வேண்டி சிறப்பு ஹோமங்கள் வளர்க்கப்பட்டு பூஜைகளுடன் ஆயுஷ் ஹோமம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலச நீர் கொண்டு தம்பதியினருக்கு தெளிக்கப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து இரண்டு மனைவிகளுடன் மாலை மாற்றும் வைபவம் நடைபெற்றதை அடுத்து இனிப்பு ஊட்டி கொண்டனர். அதனைத் தொடர்ந்து குடும்பத்தினருடன் கோவிலுக்கு உள்ளே சென்று கோவிலை சுற்றி வந்து கள்ள விநாயகரை வழிபட்டுவிட்டு அமிர்தகடேஸ்வரர், கால சம்ஹார மூர்த்தி, அபிராமி அம்மன் சன்னதிகளுக்கு சென்று சிறப்பு அர்ச்சனை செய்து வழிபாடு நடத்தினர்.